Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு கிள்ளிபோட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கிள்ளிபோட்ட சாம்பார் வந்து பாசிப்பருப்பில் வைப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து அது பாசிப்பருப்புலேயும் செய்யலாம், துவரம்பருப்புலேயும் செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறது வந்து துவரம்பருப்பில் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப லைட்டாக எடுத்துக்கணும்னு நினைக்கிற டைமில் இந்த ரெசிபி பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். சுட சுட சாதம், இந்த மாதிரி ஒரு ரொம்ப காரம் இல்லாத ஒரு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் நல்லா காரமாக ஒரு உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காவோ ஏதோ ஒன்று வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுதான் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு அஞ்சாறு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு காரத்துக்கு தகுந்த அளவு உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இதுலேயே வந்து இப்போ ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்ப்பேன், ஏன்னா எனக்கு காரம் ஜாஸ்தி வேண்டான்றதுனால. அடுத்து வந்து தாளிக்கிறது வந்து இதுக்கு காரமே வந்து இந்த பச்சை மிளகாவும் நம்ம தாளிக்கிற அந்த காஞ்ச மிளகாவோட காரம் தான், வேறு எந்த காரமும் கிடையாது. ஸோ அதனால் காரம் வந்து நமக்கு தகுந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது கரைச்சி ஊற்றும் பொழுது பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு குக்கரில் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம குக்கரில் வாஷ் பண்ண துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, அடுத்து தக்காளி.
இப்போது பருப்பில் தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
नहीं ये क्या करूँ क्या करूँ ऐसा सोच के
कौन सी झाड़ी? नहीं नहीं, छोड़ दो, इसमें क्या है, एक दिन चलेगा।
இப்போது ஸ்டீம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. மத்து வச்சும் கடைஞ்சிக்கலாம். நான் வந்து கரண்டியாலேயே லைட்டாக கிளறி விட்டேன். ஏன்னா பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. அதனால் வந்து கரண்டியிலே லைட்டாக அதை வந்து மசிச்சு விட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம தாளிப்பு தான் போட போகிறோம். அடுப்பில் வாணல் வச்சாச்சு. வாணல் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு வழக்கமாக தாளிக்கிற தாளிப்பு தான்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவு நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம், பெருங்காயம் அதையும் போட்டுட்டு இப்போ வந்து காஞ்ச மிளகாய் தான் போடணும். கா நம்ம குவான்டிட்டி அதிகமாக வச்சோம்னா காஞ்ச மிளகாய் ஜாஸ்தி போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தான் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பருப்பில் வந்து அதில் சேர்த்து அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியதுதான். வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து புளி தண்ணி தான் சேர்க்க போகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு நான் இந்த புளி தண்ணியோடையே சேர்த்து அந்த அளவு எனக்கு போதுன்றதுனால புளி தண்ணி பருப்பு அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். நீங்கள் இன்னும் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வைக்கணுன்னாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், புளி சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு மல்லித்தழை போட்டு இறக்குனோம்னா சூப்பரான நம்மளோட கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு அந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதில் வந்து மல்லித்தழை போட்டாச்சு. சூப்பராக இருக்கும் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும் பொழுது. சுட சுட சூப்பராக நம்மளோட கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you.